இந்த உலகத்திலேயே உயரிய விருது எனக்கு கிடைக்க போகுது. அது என்ன விருதுன்னு கேட்டிங்கன்னா, முதல்ல அது என்ன ரீசனுக்காக எனக்கு கிடைக்குதுன்னு சொல்லிடுறேன். இன்னைக்கு காலையில் ஒரு பொண்ணு ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ணி, அக்கா என் ஹஸ்பண்ட் ஒரு மாதிரி டைப்பு, கோவப்படுவார், சண்டை வளர்க்குவார், ஒரு மாதிரி என்ன ட்ரீட் பண்ணுவார், நான் கஷ்டப்பட்டுட்டு தான் இருந்தேன். பட் கொஞ்ச நாளாக உங்கள் வீடியோவை அவர்கிட்ட காமிச்சு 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 அவரும் பார்க்க ஆரம்பித்து subscribe பண்ணி ஃபாலோ பண்ணி என்னை வந்து இப்போ ரொம்ப அன்பாக நடந்துக்கிறாரு, பாசமாக நடந்துக்கிறாரு. அது என்ன ரீசன்னே தெரியல, ஒரு மேஜிக்கலாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் ஒரு என்னுடைய உயரிய விருதாக நினைக்கிறேன். ஒரு பொண்ணு அவள் வாழ்க்கையில் கஷ்டப்பட்டுட்டு இருக்கா. கஷ்டம்னு நாலு எழுத்துல சொன்னாலும் அதை சொன்னாலும் புரிய விவரிக்க முடியாது. அந்த அளவுக்கு நரகமாக இருக்கும். படுத்தா தூக்கம் வராது, பசி எடுக்காது. அதுதான் நான் உலகத்திலே கொடுமை. அந்த கொடுமையிலேருந்து மீண்டு வந்து ஒருத்தி ஹாப்பியாக இருக்கா, மன நிறைவோடு இருக்கான்னா எவ்வளோ பெரிய விஷயம். அதில் கடுகளவு நான் சம்மந்தப்பட்டிருக்கேங்கும் போது கோடான கோடி நன்றி. நீங்கள் நல்லா இருக்கணும் தம்பி. மேபி இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஹேட்ஸ் ஆஃப். நீங்கள் உண்மையிலேயே மா மனிதர், சிறந்த மனிதர் ஆயிட்டீங்க. இப்போ அந்த பொண்ணோட வாழ்க்கையில நீங்கள் கடவுள் ஆயிட்டீங்க, தெய்வம் ஆயிட்டீங்க. யாருமே கடவுள் தெய்வத்தை கண்ணால் பார்த்துருக்க மாட்டோம். நம்ம மனசுக்குள்ள நம்ம வச்சிருக்க நம்பிக்கை தான் கடவுள், சாமி, இதெல்லாம். அந்த நம்பிக்கை முழுசா நீங்களா மாறி இருப்பீங்க. ஸோ உங்க ஒய்ஃபோட மனசுல நீங்க தான் கடவுள், சாமி. இந்த விஷயத்த நிறைய பேர் நிறைய ஆங்கிள் என்கிட்ட சொல்லியிருக்காங்க. இந்த பொண்ணு மட்டும் தான் ஓப்பனாக உடச்சி சொல்லியிருக்காங்க தெளிவாக. அதுக்கு அதுக்கு உண்மையிலே ஹேட்ஸ் ஆஃப், பெரிய ஒரு நன்றி. ரொம்ப ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். நிறைய பேர் வந்து என்கிட்ட உங்களை பார்த்து நான் தைரியத்தை கற்றுக்கிட்டேன். அப்போ ஒரு விஷயம் யோசிச்சிங்களா, நான் எவ்வளோ கஷ்டப்பட்டிருந்தா, எத்தனை எத்தனை விதங்களில் கஷ்டப்பட்டிருந்தா இந்த மாதிரி ஒரு motivational கேட்டகரி எடுத்திருப்பேன். இதில் ஒரு சிலர் நம்மளை வச்சு trending ஆகிட்டு இருக்காங்க. அவங்க ட்ரெண்ட், அவங்க வளரணும், வளர்ச்சினாலே trending இல் இருக்க வீடியோலாம் எடுத்து போட்டாலே அவங்க நல்லதுக்கெல்லாம் பேசல, வளர்ச்சிக்காக trending இல் இருக்க வீடியோ எடுத்து போடுவாங்க. பெரிய பெரிய இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்சரை பற்றி எடுத்து போடுவாங்க, வதந்திகளை கிளப்புவாங்க, பெரிய அவங்க பெரிய ஆள் மாதிரி அதே மாதிரி என்னையும் பேசியிருக்காங்க. அதை பற்றி கவலை இல்லை. இந்த பொண்ணுக்கு மக்களுக்கு ரொம்ப நன்றி.